Hi friends, all of welcome my life. என்னுடைய ரைட் திங்கிங்கிற சேனலுக்கு எல்லாத்தையும் உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். உங்களை அன்புடன் வரவேற்பது உங்கள் ராஜலக்ஷ்மி. என்னுடைய சேனலில் எப்பயுமே ஏதாவது ஒரு நல்ல விஷயங்களை பற்றியான சின்ன சின்ன கதைகள் அந்த மாதிரி தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம லைவில் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டால், காலையில் நம்ம எழுந்த உடனே ஒரு ஆறு மிஸ்டேக்ஸ் பண்ணுறோம். காலையில் எழுந்த உடனே இந்த ஆறு தவறுகள் செய்யாமல் இருந்தாலே நம்ம லைஃப்பில் கண்டிப்பாக முன்னுக்கு வருவோம். அப்படியாப்பட்ட அந்த ஆறு தவறுகள் என்ன என்ன அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக நாங்கள் நான் இதில் விளக்கமாக சொல்லியிருக்கேன். நீங்கள் இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள் லைஃப்பில் கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் ஆவீங்க, அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அதனால் தயவு செய்து நான் சொல்கிற இந்த ஆறு விஷயங்களை உங்கள் லைஃப்பில் கடைபிடிங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் லைஃப்பில் சக்ஸஸ்ஃபுல்லாக மேலே வருவீங்க அப்படிங்கிறதுல கான்ஃபிடெண்ட்டாக நான் சொல்கிறேன். இதை வந்து விக்னேஷுங்கிற ஒரு ஒரு பையன், அவனுக்கு வந்து அவனோட ஃப்ரெண்டோட பாட்டி வந்து சொல்லி கொடுக்குறாங்க. அவன் லைஃப்பில் நடந்த ஒரு ஆறு தப்பை வந்து அந்த பாட்டி திருத்துறாங்க. அது என்னன்னு பார்ப்போம். இப்போ விக்னேஷுங்கிற ஒரு இளைஞன் வாழ்ந்துக்கிட்டு வரான். அவன் எப்பயுமே வந்து எந்திரிக்கிறது, வேலைக்கு போகிறது, வர்றது இதிலே தான் இருந்தான். ஆனால் அவனுக்கு பணம் சம்பாதிக்கணும்னு ரொம்ப ஆசை. ஆனால் அவனுக்கு பணம் ச அவன் வேலைக்கு போயிட்டு வர்றதே மட்டும்தான் அவனுக்கு சரியாக இருக்கே தவிர மித்த எதுவுமே பெருசாக இல்லை. அதனால் அவன் ரொம்ப யோசிக்க ஆரம்பிக்கிறான். நம்ம என்ன தான் பண்ணுறது, நம்ம ஏன் வந்து சம்பாதிக்காமல் இருக்கோம், நம்மக்கிட்ட ஏன் பணம் தங்கவே மாட்டேங்குது, மிஷின் மாதிரி இருக்கும், காலைல எந்திரிக்கிறோம், வேலைக்கு போகிறோம், திருப்பி வர்றோம், ஆனால் அந்த வருமானம் நம்மளுக்கு பத்தவே மாட்டேங்குது, நம்ம எப்படி தான் நம்மளை டெவலப் பண்ணிக்கிறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி அவன் டெய்லியும் ஒவ்வொரு நாளும் அவன் காலையில் எந்திரிக்கிறது, வேலைக்கு போகிறது, வர்றது இதை பற்றியே யோசிச்சுக்கிட்டே இருந்தான். இந்த மாதிரி அவன் அவனோட ரொட்டீன் லைஃபு இதை நோக்கியே போய்கிட்டு இருந்தது. அப்படி ஒரு நாள் அமையும் போது அவனோட ஃப்ரெண்டு வந்து சொல்கிறான், விக்னேஷ் நீ ஏன் தனியாகவே இருக்கிற, எப்போ பாரு ஒரு மாதிரி மூடியாக இருக்கிற மாதிரி இருக்குது, ஒரு நாள் நீ எங்கள் வீட்டுக்கு வந்து தங்கேன், அப்போ உனக்கு கொஞ்சம் மாறுதல் இருக்கும்ல, நீ எப்பயுமே ஏன் இவ்வளோ டல்லாக இருக்க அப்படின்னு அவன் கூப்பிட்றான். நீ எங்கள் வீட்டுக்கு வர்றதுனால உனக்கு சின்ன சேஞ்சஸ் ஏதாவது நடக்கலாம் இல்லையா, அப்படி மாறுச்சுன்னா உண்மையிலேயுமே உன்னை பார்த்து சந்தோஷப்படுறாள் நானாக தான் இருப்பேன், அதனால் தயவு செய்து நீ இப்படியே டல்லாகவே இருக்காத அப்படின்னு சொல்லி அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறான். அங்கே தான் அவனுக்கு இந்த ஆறு விதமான பேட் ஹேபிட்ஸ் ஒருத்தனுக்கு இருந்தால் அவன் வாழ்க்கையில் எப்படி முன்னுக்கே வரவே முடியாது அப்படிங்கிற விஷயத்த அவன் அந்த வீட்டுக்கு போனதுக்கப்புறம் தான் அவன் தெரிஞ்சுக்கிறான். அதுக்கு அவங்க பாட்டி அவனுடைய ரொட்டீன் ஒர்க்கை வாட்ச் பண்ணுறாங்க.
வாட்ச் பண்ணிவிட்டு, விக்னேஷ் நீ இப்படி இருந்தனா லைஃப்பில் நீ முன்னுக்கே வரமாட்ட. இது உன்னுடைய காலையில் நான் பார்க்குறேன், காலையில் எழுந்ததுலேருந்து நீ இந்த ஆறு தவறு பண்ணுறதுனால தான் உன் லைஃப்பில் நீ முன்னுக்கு வராமல் இருக்க. இந்த ஆறு தவறை என்னைக்கு நீ செய்யாமல் இருக்கியோ அன்றைக்கி உன் லைஃப்பில் கண்டிப்பாக நீ முன்னுக்கு வந்துடுவ. நல்லா படிச்சிருக்க, நல்லா தான் வேலை செய்கிற, அப்படி இருந்தும் ஏன் உனக்கு வரலை அப்படின்னா இந்த சின்ன தவறுகள் காலையில் எழுந்த உடனே நீ பண்ணுற இந்த ஆறு மிஸ்டேக்ஸை மட்டும் நீ திருத்திக்கிட்டா, நீன்னு இல்லை இந்த உலகத்தில் யாராக இருந்தாலும் சரி, இந்த ஆறு மிஸ்டேக் அவங்க திருத்திக்கிற பட்சத்தில் அவங்க லைஃபு உண்மையிலுமே நல்லா போகும் அப்படின்னு அந்த பாட்டி அவங்களுக்கு சொல்கிறாங்க. அவங்க சொல்கிறத இவன் வந்து, நீங்கள் எனக்கு கற்றுக் கொடுங்க, நான் என்னுடைய தவறுகளை மாற்றிக்கிறேன், எனக்கு சொல்கிறதுக்கு யாரும் கிடையாது, நான் என்ன பண்ணணும் நீங்கள் சொல்லுங்கள், நான் செய்கிறேன் அப்படின்னு அவன் பணிவோடு கேட்குறான். அதனால் அவங்க பாட்டி என்ன சொல்கிறாங்கன்னா, நேற்று நீ வந்ததுலேருந்து உன்னை கவனிக்கிறேன், படுக்கும்போது நீ அலாரம் வைக்கிற, அலாரம் வச்சுட்டு தான் நீ படுக்கிற, ஆனால் அந்த அலாரம் அடிக்கும்போது நீ என்ன பண்ணுற, அதுக்கான முக்கியத்துவத்தை கொடுக்க மாட்டேங்கிற. நைட்டு படுக்கும்போது நம்ம இத்தனை மணிக்கு எந்திரிக்கணும்னு நினச்சி அலாரம் வைக்கிறோம் இல்லையா? ஏர்லி மார்னிங் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு டைமு. அந்த டைம்லேயே எந்திரிச்சோம்னா காலம் பொன் போன்றது, அதை நம்ம விட்டுறக்கூடாது. ஆனால் நீ என்ன பண்ணுற, அலாரம் அடித்த உடனே இன்னும் கொஞ்சம் நேரம் போகட்டும்னு அலாரத்தை ஆஃப் பண்ணி வைக்கிற. ரெண்டாவது, எழுந்த உடனே மொபைல் பார்க்குற. உன்னுடைய லைஃப்பை அடுத்தவங்களுக்காக நீ கொடுத்துட்டேன்னா நீ எப்படி உனக்கான டயத்தை நீ கொடுப்ப? உன்னைய நீ பார்க்க மாட்டேங்கிற. ஆனால் அடுத்தவங்களோட ஸ்டேட்டஸு, இன்ஸ்டாகிராம், யூடியூப்பு, டெலகிராம் எல்லாத்தையும் போய் பார்த்துக்கிட்டு இருக்க. ஃபஸ்ட்டு உன்னுடைய எழுந்தவுடனே உன்னைய பாரு, உன்னோட டயத்தை உனக்கு ஸ்பெண்ட் பண்ணு, அடுத்தவங்களுக்காக எப்பயுமே நீ கொடுத்துறாத. செல்ஃபோனில் மூழ்கி போகாத, செல்ஃபோனை தூக்கி ஓரமாக வையி. அப்போ உன்னுடைய இது ரெண்டாவது தப்பு, நான் உன்னை கவனித்ததில் நீ பண்ணின ரெண்டாவது மிஸ்டேக்கு. அதனால் இதை நீ கண்டிப்பாக திருத்திக்கணும். உனக்கான டைமை நீ தான் வச்சுக்கணும். எந்திரிச்சோடனே அடுத்தவங்களுக்கு என்ன வச்சுருக்காங்க, அவங்க ஸ்டேட்டஸ் என்ன வச்சுருக்காங்க, யூடியூப்பில் என்ன வந்திருக்கு, இன்ஸ்டாவில் என்ன வந்திருக்குன்னு பார்க்குறத விட்டுட்டு நீ என்ன பண்ண போகிற, இன்றைக்கி நம்ம என்ன நல்ல விஷயம் செய்ய போகிறோம், நான் நேற்றை விட இன்றைக்கி எப்படி நான் முன்னேறுறேன் அப்படின்னு எப்போ நீ ஆரம்பிக்கிறியோ, உன்னை நீ எப்போ யோசிக்க ஆரம்பிக்கிறியோ அப்போ நீ லைஃப்பில் முன்னுக்கு வருவ. அதனால் காலையில் எழுந்த உடனே மொபைலை தூரமாக வையி, உடனே எழுந்த உடனே மொபைல் பார்க்குற பழக்கத்தை விட்டுடு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்காக மொபைல் நான் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லலை, எழுந்த உடனே உன்னுடைய டயத்தை அடுத்தவங்களுக்கு கொடுக்காத அப்படின்னு தான் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எழுந்த உடனே உன்னுடைய படுக்கை அறையை கண்டிப்பாக மடித்து சுத்தப்படுத்தி வை. அப்படியே எழுந்த கண்ணா பின்னான்னு போட்டுட்டு வந்துடாத. எங்கே படுத்தாலும் அந்த இடத்த உன்னுடைய படுக்கையை நீ சுத்தம் பண்ண ஆரம்பித்தாதான் நம்ம இன்னைக்கு இவ்வளோ க்ளீனாக காலையிலேயே இந்த வேலையை செய்கிறோம் அப்படின்னு அன்னைக்கு நாள் முடிகிற வரைக்கும் அந்த சுத்தத்தின் தன்மை உனக்கு புரியும், நம்ம எப்படி சுத்தமாக இருக்கணுங்கிறதையும் நீ கற்றுப்ப. அதனால் அப்படி அப்படியே தூங்கி எழுந்தோடனே பெட்ஷீட்டு எதையுமே மடிக்காமல் அப்படி அப்படியே அலங்கோலமாக போட்டுட்டு போயிடாத. இதெல்லாம் செல்ஃபோனு அது இதுன்னு பார்த்துக்கிட்டு இருந்தேன்னா அவசர அவசரமாக அலாரத்தை ஆஃப் பண்ணி வச்சுட்டு லேட்டாக எழுந்திரிச்சாலும் இதெல்லாம் நடக்கும், இதை சரி பண்ணிக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து முக்கியமான விஷயம், எழுந்த உடனே தண்ணி குடி. தண்ணி தண்ணி குடிச்சிட்டு கொஞ்சம் காஃபி குடிச்சிட்டு, இல்லைன்னா லைட்டாக ட்ரை ஃப்ரூட்ஸு, உங்கள் உனக்கு என்ன தேவையோ அதை காலையில் கொஞ்சமாக வயிற்றுல, வெறும் வயிற்றுல இருக்கக்கூடாது. காலையில் எழுந்த உடனே நீ அந்த வெது வெதுன்னு லைட்டாக வெது வெதுன்னு இருக்கிற பதத்தில் சாப்பிட ஆரம்பி. ரொம்ப சில்லுன்னு சாப்பிடாத, ரொம்ப கொதிக்கிற அளவையும் சாப்பிடாத. ஒரு நார்மலான வெது வெதுப்பான தண்ணீர் இல்லை காஃபி இல்லை ட்ரை ஃப்ரூட்ஸு நீ வச்சுருக்கேன்னா அதை எடுத்து சாப்பிட்றதுனால உன் லைஃப் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி குடிச்சு முடித்த உடனே சும்மா இருக்கக்கூடாது. உடனே வாக்கிங், சின்ன சின்ன எக்ஸசைஸ், உன்னால் என்ன பண்ண முடியுதோ அதை நீ செய். அதுக்கு ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கோ. அந்த டைம் முடிகிறதுக்குள்ளே நீ உன்னுடைய வேலைகளை நீ செய்ய ஆரம்பி. இந்த மாதிரி போய் எல்லா வேலையும் முடிச்சுட்டு எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணிவிட்டு நீ ரிட்டன் வந்து உன்னுடைய ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு குளிச்சுட்டு நீ வேலைக்கு போகிற பட்சத்தில் அன்னைக்கு நாள் ரொம்ப ரொம்ப புத்துணர்ச்சியாக தெரியும். எல்லாத்தையும் விடையும் நீ டிஃப்ரெண்ட்டாக தெரிவ. உனக்கே உன்னை ரொம்ப பிடிக்கும். இந்த மிஸ்டேக்ஸ் எல்லாம் நான் உன்கிட்ட வந்து நீ இங்கே வந்து தங்கி இருந்தனால நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். இதை எல்லாத்தையுமே நீ மாற்றிக்கிட்டேன்னா உன் லைஃப்பில் நீ உண்மையிலுமே மேலே வருவ. இதை மாற்றிக்காத பட்சத்தில் யாருமே உன்னை எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னு இந்த பாட்டி வந்து அவனை உட்கார வச்சு அவனுக்கு இந்த ஆறு மிஸ்டேக் அவன் என்ன பண்ணுனான் அப்படிங்கிறத பாட்டி சொல்கிறாங்க. அவன் அதெல்லாம் மைனூட்டாக கேட்டுட்டு, பாட்டி நீங்கள் சொன்ன மாதிரியே நான் இனிமேல் நடந்துக்கிறேன், இந்த மாதிரி தவறுகள் நான் நடக்காமல் பார்த்துக்கிறேன், இனிமேல் நீங்கள் சொன்ன ஒவ்வொரு விஷயத்தையும் நான் கண்டிப்பாக கடைபிடிப்பேன், அதிலிருந்து நான் மாறவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்ன விஷயத்த அவன் அன்னையிலேருந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறான். அவன் ஃபாலோ பண்ண ஆரம்பித்ததுலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அவனுடைய லைஃப் ஸ்டைலே சேஞ்ச் ஆகிடுது. அவன் வந்து சுறுசுறுப்பான மாதிரி அவன் ஃபீல் பண்ணுறான். பாட்டி வந்து எனக்கு எப்பயுமே நல்லது தான் சொல்லுவாங்க வயசானவங்க அப்படின்னு அவன் ரொம்ப நம்புகிறான். அதுபடி அவன் தன்னுடைய வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கூட அவன் அந்த ஆறு மிஸ்டேக்கும் பண்ணாமல் இருக்கிறதுனால அவனுக்கு நேரம் நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. கரெக்டான டைமில் அவன் ஃபுட்டு எடுத்துக்கிறான். நிறைய விஷயங்களை உட்காந்து திங்க் பண்ணுறான். நம்ம இன்னும் லைஃப்பில் என்ன மேலுக்கு வரலாம், இன்னும் என்ன செஞ்சால் நம்ம நல்லா இருப்போம் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் அவன் திங்க் பண்ண ஆரம்பிக்கிறான். முக்கியமாக அந்த ஆறு தவறுகள் செய்யாமல் இருக்கிறதுனால அறக்க பறக்க ஓடி போகணுன்ற அவசியம் இல்லாமல் நிதானமாக எழுந்து நிதானமாக அவன் வேலை எல்லாத்தையும் செய்கிறான். காலையில் அந்த அலாரம் வச்சு எந்திரிக்கிற பழக்கத்தை அவன் ஃபாலோ பண்ணுறதுனால இது அவனுக்கு நடக்குது. இந்த ஆறு மிஸ்டேக் தான் வந்து அவன் மாற்றிக்கிறதுக்காக அவன் பெட்ரூம்லேயே எழுதி ஒட்டி வச்சிருக்கான். மெயினாக நான் என்னென்ன பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு.
அலாரத்தை கட் பண்ணக்கூடாது, காலையிலேயே ஃபோன் எடுத்து பார்க்கக்கூடாது, தண்ணி குடிக்கணும், நம்ம எந்திரிச்ச இடத்த சுத்தமாக வச்சுக்கணும், அதுக்கப்புறமேட்டுக்கு எக்ஸசைஸ் பண்ணணும். இது எல்லாத்தையும் அவன் எழுதி வச்சுக்கிறான். இதுபடி இருக்கிறதுனால அவன் டயத்துக்கு போகிறான். அவன் பண்ணுற ஒர்க்கெல்லாம் ரொம்ப சின்சியராக பண்ணுறதுனால அவங்க ஆஃபீஸில் அவனுக்கு ப்ரொமோஷன் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அவன் அவன் நிலையிலேருந்து அடுத்த லெவலுக்கு போகிறான். அவன் ஃப்ரெண்ட்ஸுங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ண டைம் கிடைக்கிது. இது எல்லாமே அவனோட லைஃப் சேஞ்சஸ்க்கு முக்கியமான காரணமாக அமையுது. அதை நினச்சி அவன் உண்மையிலேயுமே ரொம்ப ஃபீல் பண்ணி அந்த பாட்டிக்கு தேங்க்ஸும் சொல்கிறான். இதே மாதிரி நீங்களும் உங்கள் லைஃப்பில் முன்னுக்கு வரணும்னா தயவு செய்து இந்த ஆறு விஷயத்தை உங்கள் லைஃப்பில் காலையில் எழுந்த உடனே மறக்காமல் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா இன்றைக்கி இல்லை என்னைக்காவது ஒரு நாள் நிச்சயமாக நீங்களும் ஒரு நாள் கண்டிப்பாக உங்கள் வேலையிலேருந்து அடுத்த உயரத்தை நீங்கள் எட்டி பிடிப்பீங்க. அதனால் இந்த ஆறு விஷயத்தை மறக்காமல் பண்ணுங்கள். உங்கள் லைஃப்பில் என்றைக்குமே ஏற்றம் தான் இருக்கும், இரக்கம் இருக்கிறது இருக்கவே இருக்காது. அதனால் நீங்கள் உங்களுடைய முன்னேற்றத்தை பாதையை நீங்களே மூடிடாதீங்க. தயவு செய்து இந்த ஆறு மிஸ்டேக் இல்லாமல் பார்த்துக்கங்க. உங்கள் லைஃபு கண்டிப்பாக மாறும், நீங்களும் வின் பண்ணுவீங்க, வெற்றியாளராக ஒரு ஆளாகவும் நீங்கள் இருப்பீங்க அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நீங்கள் யாராவது புதுசாக இந்த வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா என்னுடைய சேனலுக்கு வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. என்னுடைய சேனலோட நேம் Right Thinking. மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் அண்ட் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதே மாதிரி மோட்டிவேஷனோட நிறைய விஷயங்களை நான் உங்களுக்காக சொல்ல காத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் ராஜலக்ஷ்மி. நன்றி, வணக்கம்.